புரியவே இல்லை. நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க குடும்பமா, அது என்ன செய்யாது? அவனை அங்கே போய் சாப்பிட்டா கூட திருப்தி இருக்காது. இங்கே சோறே கிடையாது, ஆனால் திருப்தியாக இருக்கும். கொழுப்பையும் நினத்தையும் உண்டது போல ஆத்துமா திருப்தியாக இருக்கும். அங்கே எங்கே போனாலும், மாமா வீட்டுக்கு போனாலும் மச்சான் வீட்டுக்கு போனாலும் மாமனார் மாமியார் வீட்டுக்கு போனால் கூட திருப்தி வராது. ஏன்னா திருப்திப்படுத்துகிற ஒரே ஒரு இயேசுநாதர் மட்டும்தான். அவர் திருப்திப்படுத்துவார், வார்த்தை திருப்திப்படுத்தும், ரெண்டாவது சபை திருப்திப்படுத்தும். அம்மா, நீங்கள் எத்தனை வீட்டில் வேலை செஞ்சால் திருப்தி வராது. அங்கே வந்தால் தான் திருப்தியே வரும். உலகம் ஃபுல்லாக சுற்றுறோம், ஆனால் இங்கே இருந்தால் தான் நமக்கு திருப்தியே. ஆமேன். அதே மூஞ்சி தான், முறைச்சி பார்க்குற முகம்தான், ஆனாலும் ஒரு திருப்தி. புரியவே இல்லை. சொல்லுங்கள், தீமையான விருப்பம் திருப்திப்படுத்தாது, நன்மையான விருப்பம் பசிதான். எவ்வளோ பேர் நான் பார்க்குறேன், பசி, வறுமை, ஏழ்மை. புள்ள எப்போ சோறு கொண்டு வரோம், அந்த அம்மா எப்போ சாப்பிட்றது, புரியுதா உங்களுக்கு? வேறு எப்போ சாப்பாடு கொடுத்து அந்த அம்மா சாப்பிடுது, ஆனாலும் வந்து உட்காந்துடுறாங்க. முதல் நாள் அந்த அம்மா தான், ஞாயிற்றுக்கிழமையும் எல்லா நாட்களும் அவன் சாப்பாடு கொண்டு வரானோ கொண்டு வரலையோ, அந்த வாஞ்சை. ஆமேன். அந்த வாஞ்சை என்ன பண்ணிடும் உங்களை? சத்தமாக சத்தமாக சொல்லுங்க, சத்தமாக. அடுத்து இன்னொரு வசனம் சொல்லி முடிச்சிடுறேன். இந்த முட்டாள் இருக்காங்க பார்த்தீங்களா? முட்டாள், மூடர்கள். அதில் போட்டிருக்குதா? மூடர்கள் போட்டிருக்குதா? மூடர்கள் இல்லையா?
தீமையை விட்டு விலகி
19ஆம் வசனம், மூடர். என்னங்க அந்த வசனம் போடுறீங்களா?
மூடர்.
அவன் வாழ்க்கை வெற்றி நினைக்கிறான், ஆனால் தோல்வி தான் முடியும். சில பேர் பேசி சமாளிக்க முடியாது, சில பேர் பேசினா சமாளிக்க முடியாது, சில பேர் பேசினா என்ன பண்ண முடியாது. பா, அடுத்த அப்துல் கலாம் மாதிரி பேசுவாங்க அவங்க. அவங்க எல்லாமே தெரிஞ்ச மாதிரி. திரும்ப சொல்லுகிறேன், மூடன் தோல்வியிலே தோல்வி அடைகிறான், நீதிமான் பலத்தின் மேல் பலன் அடைகிறான். மூடன் எனக்கு தெரியும், நீ போ வேலையை பார், டேய் சர்ச்சுக்கு போடா, சபைக்கு போடா, பைபிள் போடுறா, எல்லாம் எனக்கு தெரியும், நீ வேலையை பார், நீ என்ன சொல்ல வந்துட்டியா? சொல்லுங்க. முட்டாள் தோல்வியின் மேல் தோல்வி, நீதிமான் வெற்றியின் மேல் வெற்றி. நம்பினால் ஆமேன் சொல்லுங்கள். நீதிமானுக்கு வெற்றியின் மேல் வெற்றி, பலத்தின் மேல் பலன். முட்டாளுக்கு என்ன சொல்றான் தெரியுமா? என்ன கேட்குறான்? நீ போறிய என்ன சாதிச்ச? நீ போறிய நல்லா இருக்கிறியா? உனக்கும் ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது, உங்கள் பாஸ்டருக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது.